ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரம் இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய காணொலி என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பரிவர்த்தனை கிரகங்கள் தரும் யோகம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போது இது நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போயிருக்கு. பரிவர்த்தனை கிரகங்கள் தரும் யோகம் அப்படின்ற பரிவர்த்தனை யோகம் அப்படின்றத வந்து அந்த பரிவர்த்தனை பெறும் கிரகங்களில் அந்த கிரகங்களுடைய இன்னொரு வீட்டில் வந்து ராகு கேதுக்கள் இருந்துட்டாங்கன்னா அந்த பரிவர்த்தனை யோகம் செல்லாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். டக்குன்னு ஒருத்தர், அவர் பேர் வந்து ஜென்ரல் டாபிக் அப்படின்ற ஒரு ஐடியிலிருந்து ஒருத்தர் ஒரு கமெண்ட் போட்டிருக்கார். என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலை. டக்குன்னு ஒரே வாரத்தில் முடிச்சிட்டார், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலை. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகிருக்கு, சனி சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்குது, கும்பராசியில் சுக்கிரனும் துலா ராசியில் வந்து சனி இருக்காங்க. இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது எப்படி அப்படின்றது எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். நம்ம சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, முதல்ல பரிவர்த்தனை அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஒரு கிரகம், உதாரணமாக ஒரு மேச ராசி, மேசராசியில் செவ்வாய் ஆட்சி. இந்த மேசராசி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் துலா ராசியில் போய் உட்காந்துடுறது. இந்த துலா ராசிக்குடைய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மேசராசியில் போய் உட்காந்துடுறது. அதாவது இந்த மாதிரி உட்காடுறாங்க. இந்த இடத்துல சுக்கிரனும் இந்த இடத்துல செவ்வாயும் இப்படி உட்காந்தா இந்த கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இவர் வீட்டை மாற்றி அவரும், அவர் வீட்டை மாற்றி இவரும் உட்காந்துருக்காரு அப்படின்றத சொல்கிறோம். இதில் வந்து அந்த தசைகள் வரும்பொழுது, சுக்கிர தசையோ செவ்வாய் தசையோ வரும்போது அந்தந்த கிரகங்களுடைய ஆட்சி நிலைத்தன்மைப்படி அந்த கிரகங்கள் வந்து தசையை நடத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, காம்ப்ளிகேட்டட் அப்படின்னா, இப்போ இது ரெண்டுமே வந்து ரெண்டு போர்ட்ஃபோலியோ உள்ள கிரகங்கள். சுக்கிரனுக்கு ரெண்டு போர்ட்ஃபோலியோ, செவ்வாய்க்கு ரெண்டு போர்ட்ஃபோலியோ. ஐ மீன் ஆதிபத்தியங்கள் ரெண்டு ஆதிபத்தியம் உள்ளது. அதாவது உயிர் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளி கிரகங்கள் ஆன்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கும், மனோகாரகன் உடல்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கும் ஏகாதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வீடு. இப்போ இந்த ஏகாதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகளில் இந்த பரிவர்த்தனை யோகங்கள் நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. எந்த கிரகத்தோடு இப்போ இந்த சுக்கிரன், அதான் சாரி, இங்கே சூரியனும் சந்திரனும் அப்படின்றவங்க வந்து இங்கே பரிவர்த்தனையாக உட்காந்துட்டாங்கன்னா இங்கே வந்து அடுத்த இடம் கிடையாது, அடுத்த பாவகம் அப்படின்றது கிடையாது. அவங்க ரெண்டு வீடுகள் வச்சுக்கல, ஒரே ஒரு வீடு தான். அப்போ பரஸ்பரம் சந்திரன் சூரியன் ரெண்டு பேரும் மாறி உட்காந்துக்கிறாங்க. அந்த மாறி உட்காரக்கூடிய அமைப்பு அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தின் சுகாதிபதி ஐந்தாம் இடத்துலையும், அதேமாதிரி ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஜென்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலையும் உட்காந்துடுறாங்க. இதில் வந்து எந்த விதமான பரிவர்த்தனையில் வந்து குழப்பமே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் இடத்த மாற்றி உட்காந்துருக்காங்க. அவங்க ஆட்சி பண்ணுறாங்க அல்லது ஆட்சியை விட்டு வேறு ஏதாவது பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து அது ரெண்டாவது விஷயம். சந்திர தசையோ சூரிய தசையோ வருது வராமல் போகுது அப்படின்றது வந்து எந்த விதமான குழப்பமும் கிடையாது. இங்கே எந்த விதமான சந்தேகமும் நம்ம பட்டுக்கிறது இல்லை. அது வந்து பரிவர்த்தனை யோகமே.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அங்கே அவர் 2 போர்ட்ஃபோலியோ எடுக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின் 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் அவர் எடுத்துக்கிறார். அவர் அவருடைய தன்னுடைய பிடியில் அந்த மிதுன கன்னி ராசிகளை அவர் எடுத்துக்கிறார். அடுத்து வரக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் துலா ராசியும் ரிஷப ராசியும் எடுத்துக்கிறார். அவரும் 2 ஆதிபத்தியம் உள்ள கிரகம். அதே மாதிரி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து விருச்சக ராசியும் மேச ராசியும் எடுத்துக்கிறார். அவரும் 2 ஆதிபத்தியம் உள்ள கிரகம். அடுத்து பார்த்தோம்னா குரு தனுசு மீனம் இந்த 2 வீடுகளை வந்து அவர் ஆதிபத்தியம் எடுத்துக்கிறார். அவரும் இரட்டை ஆதிபத்தியம் உள்ள கிரகம். சனி காலபுருஷ தத்துவத்தின் 9 10 11 எடுத்துக்கிறார். அந்த 10 11 எடுக்கக்கூடிய சனியும் 2 ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள். இப்போது நாம் என்ன சொன்னோம் அப்படின்னா பரிவர்த்தனையான கிரகங்கள் அப்படின்றது வந்து சூரியன் சந்திரன் அப்படின்றவங்க வந்து இங்கே பரிவர்த்தனை ஆயிட்டாங்கன்னா சூரியன் இங்கேயும் சந்திரன் இங்கேயும் அப்படின்னா இந்த பரிவர்த்தனைகள் வந்து எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படாது. அது வந்து அது 4ஆம் இடத்ததிபதியாகவோ அல்லது 5ஆம் இடத்ததிபதியாகவோ அல்லது அட்டமாதிபதியாகவோ சஷ்டமாதிபதியாகவோ அந்த லக்கணத்தை பொறுத்த அந்த கிரகங்களுடைய பரிவர்த்தனை ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து நன்மையை தரக்கூடிய பரிவர்த்தனை கிரகங்களாக அமையும். ஒரு மகர லக்கணமாக இருந்தது. மகர லக்கணத்துக்கு வந்து 8 குடையும் 7 போய் உட்காந்துடுறார். இப்போ என்ன பண்ணும்? மனைவிக்கு பின்னால், அதாவது திருமணத்துக்கு பின்னால் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கடுமையான சோதனைகளை தருவார் அப்படின்றத அந்த சூரியன் சொல்லும். அதே மாதிரி அந்த இடமாற்றங்களையும் சொல்லும். பொதுவாகவே கிரகங்கள் பரிவர்த்தனையாகி தசை நடத்துது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து அந்த பரிவர்த்தனை கிரகங்களுடைய தசை ஆரம்பத்தில் இடைக்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தியிலையாவது நீங்கள் ஒரு குடியிருப்பை மாற்றி மீண்டும் வந்து உங்களுடைய சொந்த ஊர்லேயே சொந்த நாட்டிலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ இவர் கேட்ட சுக்கிரன் சனி பரிவர்த்தனை அப்படின்றது வந்து இவர் கேட்டது வந்து சனி இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார், சுக்கிரன் இங்கே இருக்கிறதா சொல்றார். இப்போ நம்ம முதல்ல என்ன சொல்லிட்டு வர்றோம், ஒரே ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே பரிவர்த்தனை ஆகிட்டா இதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுக்கிரன் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இரட்டை ஆதிபத்தியங்களை உள்ள கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகும்போது அவங்களுடைய இன்னொரு வீடு இருக்கு பார்த்தீங்களா. பொதுவாக இங்கே வந்து இப்படி ரெண்டு பேருமே பரிவர்த்தனையாக இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே பரிவர்த்தனையாக இருக்கும் பொழுது இவருடைய இன்னொரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில ராகுவோ அல்லது இந்த சுக்கிரனுடைய இன்னொரு வீடான ரிஷப ராசியில் ராகுவோ இப்படி இருந்துட்டாங்கன்னா இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு அந்த பரிவர்த்தனை யோகங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தசை நடத்தும் போது அவங்களுக்கு அந்த பரிவர்த்தனையானது செயல்படாது. ஆட்சியாக, அதாவது இங்கே பார்த்தோம் அப்படின்னா சனி துலாத்தில் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய சனி, அதே மாதிரி வந்து சுக்கிரன் வந்து இந்த உச்சனுக்கு வீடு கொடுத்தவன் அப்படின்றதுல பரிவர்த்தனையாகி ரெண்டு பேருமே போய் அங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போது இது ஏதோ ஒரு லக்னமாக இருக்குது. உதாரணமாக வந்து மகர லக்னமாக வச்சுக்கோமே.
மகர லக்கணமாக இருக்குது. மகர லக்கணத்திற்கு வந்து இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 குடையவன், கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இவரே 5 குடையவன், அதான் பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இவரே இங்கே இரண்டாம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு ஜாதகருக்கு உட்கார்ந்து இந்த மகர ராசியிலேயோ அல்லது வந்து அந்த அதான் ரிஷபராசிலேயோ ராகு கேதுக்கள் இல்லை அப்படின்னா இவர் வந்து சக்க போடு போடு ராஜா தான். அந்த சுக்கிர தசையிலையோ அல்லது சனி தசையிலையோ இந்த ஜாதகர் மிக உயரிய அந்தஸ்தையும் மிக உயரிய செல்வாக்கையும் அழகாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். அப்போ இங்கே வந்து லக்கணத்தில் ராகு இருந்தது இல்லை ஐந்தாம் பாவத்தில் ராகு இருந்தது அப்படின்னா இந்த ராகுனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து திரிகோணங்களில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இங்கே செயல்படாமல் போய்விடும் அப்படின்றத நம்ம சொன்னோம். சரி, இப்போ வந்து மகர லக்கணமாக இருக்குது. லக்கணாதிபதி போயிட்டு 10ஆம் இடத்துல வந்து இந்த அதாவது லக்கணாதிபதியே 10ஆம் இடத்துல போய் உட்காந்துடுறார், உச்சமாகிறார். இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பரிவர்த்தனை அப்படின்றது இந்த 10ஆம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து 2ஆம் இடத்துல வந்து ஆட்சியாகிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஆட்சியாகக்கூடிய சுக்கிரனும் உச்சமாகக்கூடிய சனியும் அப்படின்றது வந்து வருமானத்தை அள்ளி குவிக்கக்கூடிய கிரகங்களாக வந்து மாற்றிடும். ஏன்னா 10 2 சம்மந்தப்படுது, லக்கணம் 2 சம்மந்தப்படுது, லக்கணம் 10 சம்மந்தப்படுது, லக்கணம் 5 சம்மந்தப்படுது. அந்த லக்கணம் 5, லக்கணம் 10, லக்கணம் 2 இது எல்லாமே சம்மந்தப்பட்டு வரும்போது 5 புகழ், அந்தஸ்து, கௌரவம், தானே உயரக்கூடிய, தன்முயற்சியால் உயரக்கூடிய மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய பரிவர்த்தனை யோகமாக இருக்கும். இதுக்கு குறிப்பாக வந்து சுக்கிர தசை ஒரு 30-35 வருஷத்துக்கு பின்னால் வரணும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 20 வருஷத்தில் வந்ததுன்னா இந்த புகழ், பேரொழி, ஆனந்தம் அனுபவிக்கிறது, எல்லா விதமான சகல விதமான சம்பத்துக்களை அனுபவிக்கக்கூடிய சுக்கிர தசை 12 வயசில் வந்தது அப்படின்னா 32 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த மேம்பட்ட பலனை தராது. இங்கே என்ன இருக்கணும் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த விதியில் இந்த ராகு கேதுக்கள் சம்மந்தப்படாமல் இருக்கணும். சுக்கிரனுடைய ஒரு வீட்டில் ராகுவோ அல்லது சனியினுடைய இன்னொரு வீட்டில் ராகுவோ இருந்தாங்க அப்படின்னா இந்த சுக்கிரதசை வரும்போது இந்த ஜாதகரை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். ஆட்சியாக இருந்தாலும் அதே மாதிரி வந்து அந்த உச்ச வீடாக இருக்கக்கூடிய சனியினுடைய உச்ச வீட்டில் போய் சனியை இருந்து தசை நடத்தினாலும் அந்த தசையாகப்பட்டது ஒரு 40 வயசுக்கு மேலே வந்தது அப்படின்னா இவர் வந்து தொழிலுக்காக அயல் நாடுகளுக்கு போயிட்டால் மட்டுமே இந்த ஜாதகர் தனது வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரிய இடத்தை அடையலாமே ஒழிய மற்றபடி இந்த ஜாதகர் அவருடைய சொந்த நாட்டிலேயோ அல்லது சொந்த ஊர்லேயோ இருந்தார்னா அவருக்கு உண்மையிலேயே வந்து அந்த சனி தசை பலன் தராது. ராகு இருந்தாலுமே ராகு இருந்தால் முழுமையாக பலன் தராது. ராகு இல்லை அப்படின்னா ராகு கேதுக்கள் சம்மந்தப்படாமல் இருந்தாங்க அப்படின்னா இந்த இரண்டு குடையவன் 10ஆம் இடம் என்னும் தொழில் ஸ்தானத்தில் போய் உச்சமடைகிறது அப்படின்றது தொழிலுக்காக வேண்டி இந்த நவீன உலக நவீன உலக தொழில்கள்லையோ அல்லது மிகப்பெரிய பாரம்பரியமிக்க தொழில்கள்லையோ நமது பாரம்பரியத்தை மற்ற நாடுகளில் போயிட்டு அவர் பறையறிவிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் போய் உட்காந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நமது கலாச்சாரத்தை போய் சீர்தூக்கக்கூடிய ஒரு அமைப்பிலேயோ உட்காந்தாருனா கூட, ஒரு பிரசங்கவாதியாக கூட உட்காந்தாருனாலும் வெளிநாடுகளில் அவங்க வந்து ஜெயிச்சு வந்துடுவாங்க அப்படின்றத இந்த கிரக அமைப்புகள் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் வந்து இன்னொரு லக்கணம் எடுத்துக்குவோம். பரிவர்த்தனையில் இவர் சொல்லியிருக்கக்கூடிய அமைப்பில் வந்து நம்ம இந்த கிரக அமைப்புகளை பார்த்தோம். இப்போது இதே ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய கிரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய இன்னொரு கிரகத்தை எடுத்துக்கலாம். அது எந்த மாதிரி வந்து நமக்கு செயல்படுது அப்படின்றத பார்ப்போம். உதாரணமாக மேச லக்கணம். மேச லக்கணத்துடைய செவ்வாய் இங்கே 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வீட்டில் போய் உட்காந்துறார். சந்திரன் இங்கே வந்து உட்காந்துறார். இப்போ இன்னொரு இடத்துல வந்து ராகு இல்லைன்னு வச்சுக்குவோம். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான 8ஆம் இடத்துல ராகு இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். ராகு இருந்தால் பலன்கள் வந்து கடுமையான மோசமான பலன்களை தரும். ராகு தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ வந்தால். ஆனால் இதில் ராகு இல்லை. இப்போ நம்ம வந்து இங்கே ராகு இல்லை, இங்கே ராகு இங்கே இருந்தாருன்னா அங்கே கேது இருப்பார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய்க்கு ரெண்டாம் இடத்துல, அதை லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல கேதுங்கும் போதே இது கொஞ்சம் படிப்பு, வாழ்க்கை, திருமணம், உத்தியோகம், பணம், குடும்பம், இதில் எல்லாமே வந்து கொஞ்சம் அனுபவப்பட்டு வெளியே போகக்கூடிய ஒரு ஆளாக தான் இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு 45 வயசு 50 வயசு அப்படிங்கும்போது முழுமையாக வந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு சன்னியாசம் அப்படின்ற கோலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த 8ஆம் இடத்து ராகும் 2ஆம் இடத்துக்கு எதுவும் பண்ணிடுவாங்க. காரணம் இங்கே என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, லக்னாதிபதியும் 4ஆம் இடத்ததிபதியும் பரஸ்பரம் பரிவர்த்தனை. இங்கே சார் இவர் ஆட்சியா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே ஒரு காம்ப்ளிகேட்டட் ஒன்று வரும். சந்திரன் என்னமோ சமமான ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கார். அவருக்கு பகை வீடுகள் கிடையாது. சந்திரனுக்கு பகை வீடுகள் கிடையாது. ராசி மேசம், லக்கணமும் மேசம். ஆனால் லக்கணாதிபதி என்ன ஆயிட்டார் அப்படின்னா பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரியில் 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டாரு. அந்த 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய்க்கு நீச்ச வீடு. அப்போது லக்கணாதிபதி கெட்டு போயிடுறார். மொதல் விஷயம் லக்கணாதிபதி கெட்டு போயிடுறார். சார் அவர் வந்து பரிவர்த்தனை இருக்கார் அப்படின்ற ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வேணால் வந்துடலாம். காம்ப்ரமைஸ்க்கு வரலாமே ஒழிய லக்கணாதிபதி கெட்டு போயிட்டார் அப்படின்னா இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணாதிபதி கெட்டு போயிட்டார். அதே மாதிரி 4ஆம் இடத்துக்குடைய போயிட்டு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கார். எங்கே? லக்கணத்தில் உட்காந்துருக்கார். இதில் என்ன செய்யலாம் அப்படின்னா 4ஆம் இடத்ததிபதி வேணால் லக்கணத்தில் வந்து உட்காந்துருக்கனால வீடு, மண், மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே இவரை தேடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இதை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் லக்கணாதிபதி இருக்கணும். இதுவுமே பரம உச்சப்பாகை அப்படின்னு சொல்லக்கூடிய 28 டிகிரியில் போய் இவர் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோமே, கடகராசியில் செவ்வாயாகப்பட்டவர் 28 பாகை எடுத்து அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட ஆயில்யம் 4ஆம் பாதத்தில் உட்காந்துருந்தார் அப்படின்னா சந்தியில் உட்காந்துருக்கார். அப்போ இந்த ஜாதகருடைய நிலைமையும் சந்திக்கு தான் வந்துடுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை சொல்லும். அப்போது இதற்கு இடம் கொடுத்த கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய டெபாசிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சந்திரன் வந்து அவருடைய வீட்டிலேயே போய் உட்காந்துருக்கார். அப்போ இங்கே நீச்சத்தை நீச்ச பங்கப்படுத்துகிறாரா அப்படின்றத பார்த்தோம்னா டெபாசிட்டர் போயிட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. இதில் ஒரு காம்ப்ரமைசிங்கில் வந்து ஒரு 60% தான் வந்து அந்த செவ்வாயினுடைய முழுமையான பலத்தை எடுக்க முடியுமே ஒழிய மற்றபடி பலத்தை எடுக்க முடியாது. இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னாலும் 10ஆம் இடத்துல ஸ்தான பலம் அடையக்கூடிய கிரகம் அதற்கு நேர் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வரும்பொழுது முழுமையாக கிடக்கூடிய செவ்வாயாக இருக்கார். ஒருவேளை இந்த இடத்துல இந்த செவ்வாயை வந்து சூரியன் மகர ராசியிலிருந்து பார்த்தார் அப்படின்னா மட்டுமே ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய செவ்வாயாக இருப்பார். இங்க வக்கரம் ஆயிடுவார். இப்ப என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் இவருக்கு எப்படி செயல்படும் அப்படின்னா, லக்கணம் கெடலை, இப்போ தெளிவாக இருக்க, அழகாக இருக்க, ஜம்முன்னு இருக்கார், நல்ல தீர்காயுளோடு இருப்பார். அதே மாதிரி நல்ல அறிவோடும் இருப்பார், நல்ல புகழோடும் இருப்பார், நல்ல அந்தஸ்தோடும் இருப்பார். ஏன்னா பஞ்சமாதிபதி போயிட்டு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் உட்கார்ந்து செவ்வாயை பார்க்கும்போது வக்ரமாயிடுவார். அப்போது முழுமையாக முழு பலனை அளிக்கக்கூடிய செவ்வாயாக மாறிடுவார். இப்போ இங்கே நீச்சமாக எடுக்க முடியாது. இங்கே பரிவர்த்தனை வரக்கூடிய மிக மிகப்பெரிய சிக்கல்களை வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவெல்லாம் சிக்கல் இருக்குது. டக்குன்னு உடனே வந்து செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆயிருக்கு, மேச லக்கணம், இந்த லக்கணத்துக்கு நம்ம லக்கணத்தில் நாளில் போய் செவ்வாய் வந்துட்டு பரிவர்த்தனையில் ஆட்சியில் உட்காந்துருக்காரு அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியாது. இதில் இன்னொரு பரிவர்த்தனை நான் சொல்கிறேன், அதை வந்து நம்ம சொல்லும்போது இன்னும் நல்லா விளங்கும். அப்போ இந்த இடத்துல வந்து செவ்வாயினுடைய நிலைப்பாடு அப்படின்றது வந்து இந்த கிரக அமைப்புகளில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நபராகப்பட்டவர் வெளிநாடுகளுக்கு எப்பவுமே ஒரு கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகி தசை நடத்தும் பொழுது அந்த தசையில் அந்த ஜாதகர் அந்த புத்தியிலையாவது, அதாவது தன் தசை தன் புத்தின்னு ஒன்று ஆரம்பிக்கும் இல்லையா, ஒரு செவ்வாய் புத்தியோ ஒரு சந்திர புத்தியோ அல்லது இந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய சூரியனுடைய புக்தியோ வரும் பொழுது அல்லது தசையோ வரும் பொழுது தனது தசையில் செவ்வாய் தசையிலையோ சந்திர தசையிலையோ தனது புத்தி அப்படின்னு ஒன்று வரும். கிட்டத்தட்ட ஒரு 7 49 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 4 மாதம் ஒரு செவ்வாய் புத்தியிலையோ அல்லது சந்திர புத்தியிலையோ 5 5 100 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வருஷத்தில் ஒரு ஒரு வருஷம் மட்டுமே அந்த சந்திர புத்தியிலையோ அல்லது செவ்வாய் புத்தியிலையோ வந்து நம்ம வந்து நம்மளோட இடத்த மாற்றி போயிட்டு திரும்பி வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கிரகங்களுடைய பரிவர்த்தனை யோகங்கள் நல்லாவே வேலை செய்யும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரினா எந்த ஒரு கிரகமே இது வந்து நெடிய தசைகள் நடத்தக்கூடிய சாதாரணமாக வருதுன்னு வச்சுக்கோமே, இப்போ 16 வருஷம் நடத்தக்கூடிய குரு தசையோ 17 வருஷம் நடத்தக்கூடிய புதன் தசையோ, 18 வருஷம் நடத்தக்கூடிய ராகு தசையோ, 19 வருஷம் நடத்தக்கூடிய சனி தசையோ, 20 வருஷம் நடத்தக்கூடிய சுக்கிர தசையோ வரும் பொழுது கண்டிப்பாக அந்த தசைகள் அவருக்கு 30 வயசுக்கு மேலே வந்தால் ஒரு நன்மையாக யோகத்தை தரக்கூடிய தசையாக இருக்கும். பரிவர்த்தனை யோகங்கள் தரக்கூடிய தசைகள். அப்போ இந்த நேரத்தில் வந்து இவர் ஒரு 15 வயசில் அல்லது 17 வயசில் வந்து பரிவர்த்தனை கிரகங்கள் இருக்கக்கூடியது. இப்போ வந்து இந்த இதே லக்கணக்காரருக்கு வந்து செவ்வாய் தசை வந்து ஒரு 7 வருஷம் வரக்கூடிய செவ்வாய் தசையாகப்பட்டது ஒரு 17 வயசில் வருதுன்னு வச்சுக்கோமே. இந்த 17 வயசில் வரும் பொழுது இவர் 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் உட்காந்துடுறார். நீச்சமும் ஆயிடுறார். சூரியன் பார்த்து வக்கரம் ஆயிடுறார். இப்போ சூரியன் இந்த இடத்துல இருந்தாலும் அதே பலனை தான் தருவார். அதே மாதிரி சூரியன் இந்த இடத்துல இருந்தாலும் அதே பலனை தான் தருவார். அப்போ இந்த இடத்துல வந்து சூரியன் இருக்க இந்த செவ்வாய் வக்கரம் ஆயிடுச்சு அப்படின்னா இவருக்கு ஒரு 17 வயசுல வந்து செவ்வாய் தசை வருதுன்னு வச்சுக்கோமே, இவரை மிகப்பெரிய யோகசாலி ஆக்கிரும். படிப்புக்காக 17 வயசுக்கு பின்னால் வந்து படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்பும். அங்கே போய் இருந்து அவர் வந்து உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடம் அல்லவா, 4ஆம் இடம் அப்படின்றதுனால உயர்கல்வி, அதாவது MS வரைக்கும் அவர் படிச்சுட்டு ஏதோ ஒரு துறையில் மிக உயரிய கல்வியை இருக்கக்கூடிய அளவுலேயே வந்து பெரிய கல்வி அப்படின்றது நம்ம நாடுகளுக்கு வந்து PhD, MS அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வெளிநாடுகளில் போயிட்டு உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்துக்கு கிட்டத்தட்ட இந்த 7 வருஷம் அழகாக பயன்படுத்திடுவார். 5 வருஷம் ஒரு பிஜி யூஜி முடிச்சு, யூஜி பிஜி முடிச்சு அதுக்கப்புறமா MS அப்படின்னு சொல்லக்கூடிய 7 வருஷத்தை வந்து படிப்பில் செலவு பண்ணி அடுத்து வரக்கூடிய ராகு தசையில் அப்படியே செட்டில் ஆயிடுவார். அப்படியே செட்டில் ஆகி உட்காந்துருவார். அப்போ இந்த கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகும் பொழுது இந்த அளவுக்கு மிக நுணுக்கமாக பார்த்தோம் அப்படின்னா தான் அந்த பரிவர்த்தனை யோகம் செயல்படுமா செயல்படாதா அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியும். இன்னொரு பரிவர்த்தனை இருக்குது. இது வந்து தனது ஆட்சி வீடுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை. இப்போ இன்னொரு கிரக பரிவர்த்தனை இருக்குது. இங்கே குரு இருக்காருன்னு வச்சுக்கோமே. இப்போ நம்ம என்ன எடுத்துக்குவோம்? உச்ச கிரகங்கள் 2 பரிவர்த்தனையாக எடுத்துக்குமா, இல்லை 2 கிரகங்களுமே நீச்சம் அப்படின்றத எடுத்துக்குமா? கண்டிப்பாக வந்து நம்ம 2 கிரகங்களுமே நீச்சம் அப்படின்றத எடுப்போம். அப்போ இதுவும் ஒரு பரிவர்த்தனை தான். இங்கே உச்சமாகக்கூடிய கிரகம் இங்கே, இங்கே உச்சமாகக்கூடிய கிரகம் அங்கே இருக்குது. ஆனால் 2 கிரகங்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது வந்து கண்டிப்பாக நீச்சம் அப்படின்றத மட்டும்தான் எடுக்க முடியும். உச்ச கிரகங்களுடைய பரிவர்த்தனை நம்ம எடுக்க மாட்டோம். இதுவும் ஒரு பரிவர்த்தனை இருக்குது. அதே மாதிரி வந்து 2 நீச்ச கிரகங்கள் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல வந்து சனி, இந்த 2 கிரகம் இந்த இடத்துல கிரகம் உச்சமாயிருச்சு, இந்த இடத்துல வந்து கிரகம் உச்சமாயிருச்சு. சூரியன் இங்கே உச்சம், சனி இங்கே உச்சம். இவங்க 2 பேருமே பரஸ்பரம் வந்து இங்கே மாறிக்கிறாங்க.
இதுவும் ஒரு பரிவர்த்தனை தான். ஆனால் இங்கே வந்து சனி நீச்சமாயிருவார், இங்கே சூரியன் நீச்சமாயிருவார். ஆனால் இங்கே சூரியனுக்கு வந்து பலம் இல்லை, ஆனால் இங்கே வந்து சனியினுடைய பலம் அதிகம். தொழிலில் வந்து நேர்த்தியான மனுஷனாக இருப்பான், அழகாக சம்பாரிச்சு கொண்டு வந்துடுவான். 10 11 கூடிய மேசலக்கணமாக வச்சுக்கலாம். 10 11 கூடியவன் 5ஆம் இடத்ததிபதி போயிட்டு நீச்சமாயிடுறார், சனியினுடைய பார்வையிலே விழுந்துறார். ஆனால் தனது பார்வையை முழுவதும் தனது ஒளியை முழுவதும் சனிக்கு கொடுத்து இந்த ஜாதகரை மிக உயரிய அந்தஸ்துக்கு கொண்டு வரக்கூடிய சூரியனாக இருப்பார். ஆனால் பஞ்சமாதிபதி அப்படின்றவர் கெட்டு போயிடுவார். இங்கே 5 கூடியவர் 6 7 போயிட்டு அவர் நீச்சமடையக்கூடிய அமைப்பு, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இன்ன பிற சுகமான அனுபவங்களை கொடுக்கக்கூடியது. அதேமாதிரி புகழ் அந்தஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து இந்த சூரியன் கெடுத்துருவார், கெடக்கூடிய அமைப்பில் வந்துடும். அதேமாதிரி லக்கணத்தில் வந்து சனி, அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியது 10 11 கூடையவராக இருக்கார், பாதகாதிபதியாக போய் உட்காந்துருக்காரு. பாதகாதிபதியாக இருந்தாலும் வக்கரமாகக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே ஒரு கிரகம் தனது வீட்டை விட்டு மறு வீட்டில் தான் போயிட்டு வேறு ஏதோ ஒரு வீட்டில் போயிட்டு உச்சமாகும், அல்லது பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் போயிட்டு ஒரு கிரகம் இன்னொரு வீட்டில் போயிட்டு ஆட்சி ஆகிறது அப்படின்றது வந்து நம்ம ஒரு வார்த்தைக்கு வேணால் சொல்லிக்கலாம். அந்த இடத்துல இப்போ நம்ம மேலே சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டில் வந்து இந்த சந்திரன் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக செவ்வாய் அப்படின்றது வந்து நீச்சத்துக்கு போயிடுறாரு. அப்போ நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ஹோரோஸ்கோப்பில் இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குது அப்படின்றத மட்டும் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய ஜென்ரலாக எடுத்துக்கக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஹோரோஸ்கோப்பில் நீங்கள் ஜனனமாகக்கூடிய நேரத்தில் இந்த கிரக அமைவுகள் இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்து வேணால் எடுத்துக்கலாம். அப்போ பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் சுகமான அமைவில். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த போர்ட்ஃபோலியோவில் தெளிவாக பரிவர்த்தனை ஆகிருக்கு அப்படின்றதையும் நம்ம தெளிவாக பார்க்கணும். இப்போது ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கிறதுல வந்து சந்திரன் சனி இப்போ இப்படி பரிவர்த்தனை ஆகிறாங்கன்னு வச்சுக்கோமே. இதே மேச லக்னம், இங்கே வந்து சனி இருக்கார், இங்கே வந்து சந்திரன் இருக்கார். இதுவும் ஒரு பரிவர்த்தனை தான். ஆனால் இந்த சனி சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார், 10ஆம் இடத்ததிபதி போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ தொழிலின் மூலமாக வருவாயை அதிகமாக ஈட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் அப்படின்றத தெளிவாக சொல்லலாம். அதே மாதிரி கடல் கடந்த நாடுகளில் போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார் அப்படின்றத சொல்லலாம். அதே மாதிரி இவர் வந்து எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் புது புது தொழிலை உருவாக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறா ஒரு நபராக இருக்கிறவராகவும் சொல்லலாம். ஏன்னா கர்மஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது ஒரு ரெண்டு போர்ட்ஃபோலியோ, அதாவது இங்கே வந்து சந்திரன் உட்காந்துட்டாலே இந்த சந்திரனும் சனியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேருமே மாறி உட்காரும் பொழுது இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து நம்ம இதையா இதையா அப்படின்றத வந்து நம்ம டவுட் எடுத்துக்கூடாது, டவுட்லேயே வந்துடக்கூடாது. இங்கே ரெண்டு போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய கிரகம் ஒரு போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய கிரகத்தோடு பரிவர்த்தனை ஆகுது. அப்போது இந்த இடத்துல வந்து இந்த கிரகம் உட்காந்துட்டா அப்படின்னா இந்த கிரகத்திற்கு இடம் கொடுத்தவர் அப்படின்றது வந்து அந்த இடத்துல இருக்கார் அப்படின்னா இங்கே 10ஆம் இடத்ததிபதி தான் பரிவர்த்தனையாக இருக்கார், 11ஆம் இடத்ததிபதி பரிவர்த்தனை ஆகலை. இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் அந்த பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடியது நமது பட்சாட்டில் கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல இருக்குது அப்படின்றத வச்சு நம்ம பலன் எடுத்தோம்னாலே தெளிவான பலன் நம்ம எடுத்துக்கலாம். அதில் முக்கியமாக இந்த மாதிரி கிரக அமைப்புகள் மாறி இருந்தது அப்படின்னா இந்த நேரத்தில் சந்திர தசையோ சனி தசையோ வரும்போது குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் வந்து சனி போய் உட்காந்துருக்காரு. 4ஆம் இடத்ததிபதி போயிட்டு மீண்டும் 4க்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல போய் உட்காந்துறார். இந்த ரெண்டு கிரகங்களுமே ஸ்தான பலத்தை இழந்த கிரகங்களாக இருக்குது. ஸ்தான பலம் அப்படின்றது வந்து சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல வந்து ஸ்தான பலமாக இருக்கும். அவர் நேர் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தார். அந்த 4ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாலுமே தன் வீட்டை திரும்பி பார்க்கக்கூடிய கிரகமாக இருக்கும் பொழுது இவர் புது மனைகளை வாங்க முடியாது. அதே மாதிரி மனதிற்கு நிறைவான சந்தோஷத்தை வந்து இந்த வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுப்பார். ஏன்னா ஒரு கிரகம் பரிவர்த்தனையாக உட்காந்துருச்சு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய பலாபலன்கள் அப்படின்றதை ஒவ்வொரு கிரகத்தினுடைய புக்தியிலும் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது வந்து நன்மையான முறையில், ஏன்னா சனிச்சந்திரன் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய மிக கடுமையான ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். சந்திரனுக்கு வந்து மகர ராசி பகை கிடையாது, ஆனால் சனிக்கு வந்து கடகராசி வந்து பகையாக இருக்கும். அப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மனதால் செயலால் படிப்பில் வந்து சில சுணக்கங்களை கொடுப்பது, அல்ல மேற்படிப்புக்கு வந்து இவர் அருதில் முயன்று மிக கடினமான முயற்சியில் முயன்று போயிட்டு படிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்ட விஷயமா இருக்கிறது. அதேமாதிரி 10ஆம் இடத்துல வந்து இந்த சந்திரன் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது சனி வீட்டில் உட்காந்துருக்கக்கூடியது சுயசாரத்தில் உட்காந்துட்டார் அப்படின்னா இந்த மனதால் கடுமையாக, அதாவது வந்து தொலைவழி கல்வியிலேயோ அல்லது வேறு ஒருவருடைய முயற்சியினால் வரக்கூடிய ஒரு கல்வியிலேயோ இவர் வந்து படித்து மேலே வர முடியுமே ஒழிய இவராக வந்து கட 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 கடன்னு 10ஆம் வகுப்பு முடிச்சு 12ஆம் வகுப்பு முடிச்சு அப்புறம் ஒரு காலேஜ் முடிச்சு அதுக்கடுத்து ஒரு ஹையர் ஸ்டடி முடிச்சு அதுக்கப்புறமா ஒரு ஹையர் ஸ்டடி அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக போக முடியாது. யாரோ ஒருத்தர் வந்து நெம்புகோல் போட்டு நெம்பணும், அல்லது வந்து ஏதோ ஒரு உதவியின் மூலமாக அல்லது தொலைவழி கல்வி மூலமாக வேறு ஏதோ ஒரு வகையில் வந்து இவர் கல்வியை நாடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே ஒழிய மற்றபடி வந்து இவருக்கு ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இந்த கல்வி தகுதி கல்வி வயது அப்படின்னு சொல்லக்கூடிய 15-17 வயசில் சனி தசையோ அல்லது வந்து சந்திர தசையோ வராமல் இருந்தால் நன்மையாக இருக்கும். இல்லை இது வந்து திருமண காலங்களில் வந்து இந்த பரிவர்த்தனை யோகம் வருது சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் இந்த பரிவர்த்தனை யோகங்களில் வந்து இருக்கக்கூடியது எந்த வயசுல இந்த சனி சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக கடுமையாக பாதிக்குது. இப்போ என்னுடைய ஒரு அனுபவத்திலேயும் என்னுடைய ஆராய்ச்சியிலையுமே வந்து 60 வயசுக்கு பின்னால் சனிச்சந்திரன் நினைவு இருக்கிறவங்களுக்கு சந்திர தசையோ சனி தசையோ வரும்பொழுது பிரிவினையே தேடுறாங்க. 60 வயசில் 60 வயசு 65 வயசில் இருக்கக்கூடிய கப்புள்ஸ் கிட்டத்தட்ட அவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது 30 வருஷம் 35 வருஷம் கழிச்சதுக்கு பின்னால் கூடவும் கடைசியில் வயசான கிழவன் கிழவி அப்படின்ற மாதிரி பாட்டன் பாட்டி அப்படின்ற மாதிரியான அந்த தம்பதியர்களுக்குமே மன சுணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த மன விலகல் அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக தருது. அது வந்து தவற விடுறதே கிடையாது. இது 45 வயசில் வந்தாலும் அந்த சனிச்சந்திரனுடைய இந்த சனிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலுமே, அதேமாதிரி வந்து லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலுமே இந்த மாதிரியான பல நிகழ்வுகளை அந்த காம்பினேஷன், அதாவது வந்து அந்த பரிவர்த்தனை கிரகங்களுடைய யோகங்களும் தருது. அதேமாதிரி வந்து இந்த லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனுடைய நிலைப்பாட்டிலையும் அந்த மன முறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய தருது. அப்போ பரிவர்த்தனையில் வந்து கிரகங்கள் வந்து அமைவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த கிரகங்களுடைய அமைவு அப்படின்னு சொல்லக்கூடியது யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை காட்டிலும் அந்த கிரகங்களுடைய பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம பிறக்கும்போது நம்மளுடைய பட்சாட்டில் இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கே இருக்குது அப்படின்றத எடுத்து நம்ம பலனை செஞ்சுட்டோம், பலனை சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு தெளிவான பலன்கள் வந்து சேரும் அப்படின்றத வந்து நம்ம மறக்காமல் வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம பரிவர்த்தனையில் இருக்குது, இந்த கிரகம் இங்கே ஆட்சியாக இருக்குது, அந்த கிரகம் அங்கே ஆட்சியாக இருக்குது, 4 கூட 4 ஆட்சியாக இருக்கான் அப்படின்னாலும் அங்கே உட்காந்துருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா சனி. இப்போ என்ன கொண்டு போயிட்டு என் வீட்டில் உட்கார வச்சிங்கன்னா ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக கம்ஃபோர்ட் சோனில் உட்காந்துருப்பேன். இதே என்னுடைய ஃப்ரெண்டு வீடுன்னே வச்சுக்குவோமே, ஃப்ரெண்டும் என் நானும் தான் வந்து அந்யோன்யம், ஃப்ரெண்டோடைய குடும்பம் எனக்கு வந்து அந்யோன்யம் கிடையாது. அப்போ நான் போகும்போது ஒரு ஷை டைப்பாக தான் உட்காந்துருப்பேன். முழுமையாகவே எனது சுதந்திரத்தை முழுமையாக இழந்து தான் உட்காந்துருப்பேன். நண்பன் இருந்தால் ஒரு பகுதி சுதந்திரம் வரும். நண்பன் அந்த வீட்டில் இல்லை, நண்பனுடைய வீட்டில் நான் தங்கியிருக்கேன், என்னுடைய சுதந்திரம் முழுமையாக பறிபோகும். ஆனாலும் அது என்னுடைய நண்பன் வீடு, அவ்வளோதான். மற்றபடி வந்து அங்கே போய் நான் முழுமையான உரிமையை எடுத்துக்க முடியாது அப்படின்றது தான் இந்த பரிவர்த்தனை கிரகங்களுடைய யோகங்கள் சொல்லுது. இதில் ராகு வந்து இடையில வந்துட்டார் அப்படின்னா இந்த ரெண்டு போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பரிவர்த்தனையில் நடந்தது அப்படின்னா அந்த ராகு இருந்தார் அப்படின்னா இன்னும் அந்த பரிவர்த்தனை யோகத்தை அந்த பரிவர்த்தனை கிரகங்கள் செய்யக்கூடிய அமைப்பை அது எந்த பாவகத்தை சேர்ந்த கிரகமோ அது எந்த காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய கிரகமோ அந்த பாவகத்தினுடைய பலன்களையும் காரகத்தினுடைய பலன்களையும் தராது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஹலோ.